காசாவில் மீண்டும் இரத்தப் பொழிவு, மனிதநேய உலகம் எப்போது விழிக்கும்? காசா பகுதியைச் சேர்ந்த மக்களின் வாழ்க்கை இன்னும் ஒளிவிடாத இருட்டில் சிக்கிக் கொண்டுள்ளது. தினந்தோறும் நிகழும் விமான தாக்குதல்கள், உயிரிழப்புகள், மருத்துவ வசதிகள் இல்லாமை ஆகியவை பலஸ்தீன மக்களின் உயிரை பறித்து வருகின்றது. உலகம் இது குறித்து கவலை தெரிவிக்கின்றது என்றாலும் உண்மையான தீர்வு எப்பொழுது கிடைக்கும் என்பதுதான் கேள்வியே. காசாவில் பயங்கர தாக்குதல், எண்பத்தி ஆறு பேர் உயிரிழப்பு. ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் திகதி இஸ்ரேல் விமானங்கள் ரஃபா மற்றும் காசா நகரங்களை குறிவைத்து தாக்கின. இதில் குறைந்தது எண்பத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். மேலும் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். பலர் உணவுப் பெட்டிகள் பெற வரிசையில் நிற்பதற்கு முன் தாக்கப்பட்டுள்ளார்கள். மருத்துவ வசதிகள் முறைசாரா முறிவுகள். ஐநா அறிக்கையின்படி காசாவில் மருத்துவமனைகள் இயங்க முடியாத நிலையை கடந்துவிட்டது. மருந்துகளும் ஆக்சிஜன்களும் இல்லாததால் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் பரிதாப நிலையில் சிக்கியுள்ளார்கள். உதவிக்காரர்களை சுட உத்தரவு, சர்வதேச அதிர்ச்சி. இஸ்ரேல் இராணுவத்திற்கு உணவிற்காக வரிசையில் நிற்கும் பொதுமக்கள் மீது சுடலாம் என உத்தரவு வந்ததாக ஹெரட்ஸ் என்ற இஸ்ரேலிய ஊடகம் வெளியிட்ட செய்தி சர்வதேச அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு கொடூரமான மனிதநேய மீறல் என ஐநா கண்டனம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீன மக்களின் இடம்பெயர்வு வரலாறு காணாத அளவில். மேற்கு கரை பகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முடிவில் இருந்தே சுமார் ஆறு லட்சம் பலஸ்தீனியர்கள் தங்கள் வாழ்விடங்களை விட்டு வெளியேறியுள்ளார்கள். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு காணப்படும் மிகப்பெரிய இடப்பெயர்வாக கருதப்படுகின்றது. பலஸ்தீன மக்களுக்கு ஏற்படும் துயரங்களை உலகம் காண்கிறது. ஆனால் தீர்வு என்ன? மனிதநேய ரீதியான நடுநிலை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இன்று ஒரு குழந்தையின் அழுகை நாளை ஒரு தலைமுறை அழிவதற்கு ஆரம்பமாக இருக்கக்கூடும். இனிமேலும் மௌனம் நிலவக்கூடாது. ஒவ்வொரு மனமும் கேட்கட்டும், இனிமேல் இதெல்லாம் வேண்டாம். உங்கள் ஆதரவை தெரிவிக்க இந்த செய்தியை பகிரவும், வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.